இருந்து வந்தது. ரெண்டு வஹி நபிகளாருக்கு அருளப்பட்டது. ஒன்று அல் வஹி மத்லூ, நபிகளாருக்கு ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி quran. இன்னொன்று கைரு மத்லூ, ஓதி காண்பிக்கப்படாத வஹி hadees. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியுன் யூஹா. மனோ இச்சைப்படி இந்த நபி பேச மாட்டார், அவர் பேசுவதெல்லாம் நாம் வஹி அறிவித்ததுதான் என்று அல்லாஹ் சொல்கிறார். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியுஹா. நபிகளார் தன்னுடைய மன இச்சைப்படி பேச மாட்டாரு, அல்லாஹ் எதை வஹியாக அறிவித்தானோ அதைத்தான் பேசுவார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். இதை அவர் ஓதி காட்டிட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? இதை நான் சொல்லிட்டு இந்த வசனத்திலிருந்து வஹி மத்துலு கைரு மத்துலு என்று சொல்லி காட்டினா, வஹி ரெண்டு வகை, ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி, ஓதி காண்பிக்கப்படாத வஹி என்று நான் சொன்னதாக என் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். நான் சொல்றேன், இந்த வீடியோ கிளிப்பை போய் நல்லா போட்டு பாருங்க.